அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. இதயத்தை பாதுகாப்போம். எச்சரிக்கை! உடலில் ஒரு சதை துண்டு இருக்கிறது. அது சீர்பெற்றுவிட்டால் உடல் முழுவதும் சீர்பெற்றுவிடும். அது சீர்குலைந்து விட்டால் உடல் முழுவதும் சீர்குலைந்துவிடும். புரிந்து கொள்ளுங்கள், அதுதான் இதயம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஐந்து இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதயத்தை குறித்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அந்த இதயத்தை சீர்குலையாமல் பாதுகாக்க வேண்டும். அது எல்லா நேரத்திலேயும் சீர்பெற்று இருக்க வேண்டும் என்று நமக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். மனிதனுடைய உயிரை பறிக்கும் நோய்களுள் முக்கியமானது இதய செயலிழப்பு என்று அறியப்பட்டிருக்கிறது. இதய பாதிப்புகள் பிறவிலேயே ஏற்படலாம், சிறு வயதிலும் ஏற்படலாம், நடுத்தர வயதிலும் ஏற்படலாம், வயதானவர்களுக்கும் ஏற்படலாம். இதில் நடுத்தர வயதினருக்கும் முதியவருக்கும் வருகின்ற இதய நோய்களை நாம் கண்டறிய கடமைப்பட்டிருக்கிறோம். மருத்துவம் புகுந்துவிட்ட மனித வாழ்க்கை, அதில் நவீனம் புகுந்துவிட்ட ஒரு சூழ்நிலையிலே மனித வாழ்க்கை பரபரப்பு மிகுந்ததாகவே காணப்படுகிறது. எப்போதும் எதையாவது ஒன்றை எதிர்பார்த்த வண்ணமாக ஒரு தேடலுடன் மனித வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது. மனிதனுடைய இந்த தேடலில் அதிகம் பாதிக்கப்படுவது இதயம் மாத்திரம்தான் என்றால் அது மிகையல்ல. சர்வதேச அளவில் அதிகமான மக்களுடைய உயிரிழப்புக்கு காரணமாக இதய நோய்கள் இருக்கின்றது என்று மருத்துவ ஆய்வுகள் தெளிவுபடுத்துகிறது. தாயின் கருவறை முதல் மனிதன் இந்த உலகத்தில் உயிர் வாழ்கின்ற காலம் முழுக்க சுமார் தாயின் கருவறையிலே சுமார் ஆறு வார கருவில் ஆரம்பித்து மனிதனுடைய இறப்பு வரை இடைவிடாது இயங்குகின்ற உறுப்பு இதயம் என்று கண்டறியப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து இதயத்தினுடைய செயல்பாட்டின் முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள முடியும்.
இதய நோய்கள் பிறவி குறைபாடு முதல் வயோதிகத்தில் வரும் வியாதிகள் வரை பல்வேறு வகையாக அவைகள் பிரித்து வைத்திருக்கின்றார்கள். இதயம் சீராக இயங்குவதற்கு அதற்குரிய சத்துக்களையும் இரத்தத்தையும் எடுத்துச் செல்வது கொரோனரி தமனிகள். இந்த இரத்த குழாயில் இரத்த ஓட்டம் தடைபடுகின்ற போது மாரடைப்பு ஏற்படுகிறது. இதன் அறிகுறியாக மார்பு, கழுத்து, இடது கை வலி, மயக்கம், மூச்சுவிட சிரமப்படுதல், நெஞ்சில் கட்டை போட்டது போன்ற உண்டான கடின உணர்வு ஏற்படுகின்றது. சில வேளைகளிலே அதனுடைய அறிகுறிகளை இலகுவாக தெரிந்து கொள்வதற்கு இசிஜி என்ற ஒரு சோதனையின் மூலமாக மாரடைப்பு அதனுடைய தன்மைகளை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். பல்வேறு பரிசோதனைகள், சிகிச்சை முறைகள் இருக்கின்றன. இவைகளை இந்த அறிகுறிகளை தெரிந்தால் அலட்சியப்படுத்தாமல் முறையாக பரிசோதனைகளை செய்து கொண்டு இதயத்தினுடைய பாதிப்புகளை நம்மால் தடுக்க முடியும் என்று மருத்துவ ஆய்வுகள் தெளிவுபடுத்தி காட்டுகின்றன. இத்தகைய ஒரு சூழலிலே இதயத்தினுடைய தன்மைகளை நாம் தெரிந்து வைத்து அதற்கென்று உண்டான பரிசோதனைகளை மேற்கொண்டு நம்முடைய இதயத்தை நல்ல முறையிலே பாதுகாக்கக்கூடிய நிலைக்கு நாம் நம்மை சித்தப்படுத்தி கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.